நம் மாண்புமிகு முதலமைச்சர் திரு மு க ஸ்டாலின் அவர்கள் இந்து சமய அறநிலையத்துறை மூலமா கோயில்களுக்கும் மக்களுக்கும் பல நலத்திட்டங்களை செயல்படுத்திட்டு இருக்காரு. இதுவரைக்கும் வேற எந்த ஆட்சியிலையும் இல்லாத அளவுக்கு வரலாற்று சிறப்பு மிக்க பல சாதனைய திராவிட மாடல் அரசோட இந்து சமய அறநிலையத்துறை அமைச்சர் திரு சேகர் பாபு அவர்கள் செஞ்சுட்டு இருக்காரு. ஆறாயிரத்தி எழுபத்தி ஐந்து கோடி மதிப்பிருக்க கோயில் சொத்துக்கள் ஆக்கிரமிப்புல இருந்து மீட்கப்பட்டிருக்கு. கடந்த முப்பத்தி நான்கு மாசத்துல மட்டும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ரெண்டு கோயில்களுக்கு குடமுழுக்கு செய்யப்பட்டிருக்கு. ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில இந்து சமய அறநிலைத்துறைக்கு கீழே இருக்க கோயில்கள்ல நடக்கிற கல்யாணத்துக்கு ஐம்பதாயிரம் ரூபாய் மதிப்புல சீர்வரிசை பொருட்களும் வழங்கப்படுது. திராவிட மாடல் அரசு பொறுப்பேற்றதுல இருந்து நாற்பதுக்கும் மேற்பட்ட ஓதுவர்களுக்கு பணி நியமனம் வழங்கப்பட்டுள்ளது. அதுல பத்துக்கும் மேல பெண் ஓதுவர்கள் பணியமர்த்தப்பட்டிருக்காங்க. அறுபது வயசான ஓய்வு பெற்ற கிராமப்புற பூசாரிகளுக்கு மாசம் நான்காயிரம் ரூபாய் ஓய்வூதியம் வழங்கப்பட்டு வருது. திருக்கோயில் பணியாளர்களுக்கு நான்காயிரம் ரூபாயும் குடும்ப ஓய்வூதியம் இரண்டாயிரம் ரூபாயும் வழங்கப்பட்டு வருது. இது மட்டும் இல்லாம மரத்தேர் திருப்பணி, திருக்குளம் திருப்பணி, திங்கள் தோறும் திருக்கோயில்களில் உழவார பணி, ஒரு கால பூஜை திட்டம், இசைவாணர்கள் நியமனம், புத்துணர்ச்சி பயிற்சி படிப்புகள், திருக்கோயில் பணியாளர்களுக்கான நலத்திட்டங்கள், திருக்கோயில் பணியாளர்களின் பிள்ளைகளுக்கு படிப்புதவி திட்டம், ஆன்மீக மற்றும் நீதிநெறி வகுப்புகள், ஓலை சுவடிகளை பாதுகாத்தல் மற்றும் மின்பதிவாக்குதல், திருக்கோயில்களின் நிர்வாக செலவினங்களுக்கு அரசு மானியம், பக்தர்கள் தங்கும் விடுதின்னு இன்னும் இன்னும் எண்ணிலடங்காத பல திட்டங்களை செயல்படுத்திட்டு வருது திராவிட மாடல் அரசு. கடவுளோட பேரை சொல்லி மக்களை பிரிக்கிறவங்களுக்கு மத்தியில அந்த கடவுளை முன்னிறுத்தியே இந்து சமய அறநிலையத்துறை மூலமா மக்களுக்கான எல்லா நலத்திட்டங்களையும் செயல்படுத்திட்டு வராரு திராவிட நாயகன்.